ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? காலையில் இன்றைக்கி வந்து நான் அந்த பதிவை காலையிலே எடுத்துட்டேன். இன்றைக்கி காலையில் வந்து எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னா ஆப்பமும் புதினா சட்னியும். மத்தியானம் வந்து இன்றைக்கி வெள்ளை ரைஸும் தக்காளி ரசம், அப்புறம் கோழி தொக்கு, வெண்டைக்காய் பொரியல். நான் இன்றைக்கி கோழி குழம்பு வைக்க, கோழி தொக்கு வைக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நேற்று வெண்டைக்காய் வாங்கி வச்சேன். சரி, வெண்டைக்காய் வம்பா போயிடக்கூடாதுல்ல, அதனால் வெண்டைக்காய் பொரியலும் வைக்கேன். அன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் மத்தியானம் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் நைட்டு வந்து கோதுமை தோசையும் மத்தியானம் வைக்கிற தொக்கு அதையும் வச்சு சமாளிச்சிருவோம். அப்படி காணாததுக்கு ஏதாவது கொஞ்சம் சட்னி அரைச்சிப்பேன். அதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னென்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா வந்து எங்கள் ஊரில் 2-3 நாளாக ரொம்ப மழை. உங்கள் ஊரில் மழையாங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படும் போது நமக்கு வந்து யார் உதவி பண்ணுறாங்களோ அதை வாழ்க்கையில் நம்மளால் மறக்கவே முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி. ஆனால் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நிறைய பேர் நான் பார்த்துட்டேன், கஷ்டப்படும்போது உறவுகள் வந்து நம்ம கை கொடுக்கவே செய்யாது. ஆனால் பேச்சே பார்த்திங்கன்னா பெருசாக பேசுவாங்க, நாங்கள் தான் என்னவோ அவங்க தான் இருந்து நமக்கு எல்லாம் செஞ்சு தந்த மாதிரிக்கு. ஆனால் வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு கஷ்டங்கிறம்போது உதவி பண்ணுறாங்க பாருங்கள், அவங்கள வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப மறக்கவே முடியாத ஒரு விஷயம். அதுதான் நமக்கு முன்னாடி வரும். நம்ம கஷ்டப்படும்போது நமக்கு அவங்க ஹெல்ப் பண்ணாங்களே அப்படிங்கிறது தான் நமக்கு முன்னாடி வரும். உறவுகள் வந்து எப்போதுமே பாருங்கள், நம்ம கஷ்டப்படும்போது நம்ம கை கொடுக்கவும் மாட்டாங்க, ஒரு ஆறுதலாக ஒரு பேச்சு கூட பேச மாட்டாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கோம்னு தெரிஞ்சால் ஃபஸ்ட்டு அவங்க தான் வந்து நிற்பாங்க, என்னவோ அவங்க தான் நமக்கு எல்லாம் பண்ணுற மாதிரிக்கு. உண்மை தானே? கஷ்டப்பட்டு முன்னேறி வர்றவங்க வந்து யாருமே கிடையாது உலகத்தில். கஷ்டம்தான் நம்மளுக்கு வந்து ஒரு உதாரணம் எதுவுமே முன்னுக்கு வர்றதுக்கு. அதே போல் கஷ்டம் நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோங்க, பிள்ளைங்கள வச்சு ரொம்பனா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். பண கஷ்டம், மன கஷ்டம், நோயினால் கஷ்டம், எல்லாமே எல்லாருக்குமே எல்லாம் வர்றது தான், இயற்கை தானே எல்லாம். அந்த நேரத்தில் யாருமே உதவி பண்ணலை. இப்போவும் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். கஷ்டப்படுறது வந்து நம்மளோட சேர்ந்து இருந்துக்கிட்டே இருக்க ஒரு பெரிய ஒரு இது நினைக்கிறேன். இனிமேல் கஷ்டப்படாமல் வாழணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இதுவாக. எல்லா நீங்கள் நான் சாரி, நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, கஷ்டப்படும்போது உதவின்னு பண்ணுறவங்க தான் நமக்கு வந்து கண்ணு முன்னாடி நிற்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அது யாராக இருந்தாலும் சரி, அப்படி தானே உண்மைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.